திருநெல்வேலியிலிருந்து சிவலப்பேரிக்கு செல்லும் வழியில் கங்கை கொண்டானுக்கு அருகில் அமைந்துள்ளது பண்டைய பாண்டியர் காலத்தின் மறக்கப்பட்ட அழகான குடைவரை. ஸ்ரீ வல்லப கங்கை கொண்ட சோழ சதுர்வேதி மங்கல பகுதியைச் சேர்ந்த இந்த பாறை ஸ்தலம் தமிழின் தொன்மையான கலைக்கு பாரம்பரிய சின்னமாக நிற்கிறது. இக்குடைவரை எளிமையான அமைப்புடன் கருவறை மட்டும் கொண்டுள்ளது. தாய்ப்பாறையில் ஆவுடையார் சன்னதி வடிவமைக்க முயன்ற தடங்கள் தெளிவாக காணப்படுகின்றன. நுழைவு வாயிலின் இடதுபுறத்தில் புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்ட விநாயகர் இக்குடைவரையின் முக்கிய சிறப்பு. அதற்கு அடுத்தே காணப்படும் தவ்வை சிற்பம் பாண்டியர்களின் மிக பழமையான தவ்வை சிற்பங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. குடைவரை இருக்கும் பாறையின் அருகில் மேலும் ஒரு குடைவரை உருவாக்க முயன்ற சுவடுகளும் காணப்படுகின்றன. காலப்போக்கில் பாறையின் பல பகுதிகள் உடைக்கப்பட்டிருந்தாலும் குடைவரை பகுதியின் வரலாற்று சின்னங்கள் அசைக்காமல் தங்கி அந்த காலத்தின் கலைச்சுவையை இன்னும் நினைவூட்டுகின்றன. இந்த குடைவரையின் காலம் ஏழாம் அல்லது எட்டாம் நூற்றாண்டு என மதிக்கப்படுகிறது.